அண்ணா எப்படி வந்துண்ணா? அண்ணா அண்ணா எப்படியே வந்துருங்க. இப்படி எப்படியே
எல்லாம் கவனம், பின்னாடி பாருங்க, கவனம்
அண்ணா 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 இப்படி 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 வந்து இப்படி வந்துருங்க. அண்ணா ஒரே நிமிஷம்.
கொஞ்சம் பின்னாடி சைடில் போ.
ஸ்ரீர்வர்ச்சஸ்வமாயுஷ்யமாரோக்கியமாவீதாஸ்வபாமானம் ஜீவிதே தானியம் தனம் பசும் பகுபுத்திரலாபம் சதசம்வத்சரம் தீர்க்கமாயு அபீதிகுஜாம்பிகா சமேத அருணாச்சலேஸ்வர கருணாமூர்த்தி பிரசாத பலசித்திர.
பார்த்து பேசுறேன்னு எல்லாமே ஃபூட்டேஜ் அவர்கிட்ட ஷேர் பண்ணிக்க.
இல்ல சார், சென்டரா பார்த்து பேசுங்க.
ஓகே ஓகே சார், okay sir.
ஏன்னா எல்லாமே தனித்தனி சார், சென்டரா பார்த்து பேசுங்க.
அண்ணே, நம்முடைய பத்திரிகை நண்பர்களுக்கு திருவண்ணாமலையில் என்னுடைய காலை வணக்கத்தை கட்சி தலைவர்கள் எல்லாரும் இருக்கிறாங்க, அவங்க சார்பாக உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். அண்ணே பொறுமைங்க அண்ணே. நேற்று இரவு பத்திரிகை நண்பர் வந்து ஒரு கேள்வி கேட்டீங்க, காலையில் உங்களை பார்ப்பதாக சொல்லியிருந்தேன். நான் உங்களுடைய கேள்வி என்னன்னா, தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் நம்முடைய ஜனாதிபதி அவர்கள் உச்சநீதிமன்றத்திற்கு சில கேள்விகள் எழுப்பியிருக்கிறாங்க, அவங்களுக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை பயன்படுத்தி. அதை பற்றி நேற்று கேள்வி கேட்டீங்க, அதுக்கு முதல்ல பதில் சொல்லிடுறேங்க நான். ஆனா குறிப்பா தமிழக மக்களுக்கு அரசியல் கட்சிகள் நிறைய தலைவர்கள் உங்களை குழப்பி கொண்டிருக்கிறார்கள். அதை கொஞ்சம் டீட்டெயிலாக பேசணும்னு நான் விரும்புறேங்க ஐயா. ஐயா, உச்சநீதிமன்றத்தை பொறுத்தவரை உச்சநீதிமன்றத்திற்கு என்ற அதிகாரம் இருக்கிறது, ஆளுநருக்கு என்ற அதிகாரம் இருக்கிறது, ஜனாதிபதிக்கு என்ற அதிகாரம் இருக்கிறது, முதலமைச்சருக்கு என்ற அதிகாரம் இருக்கிறது. இது எல்லாமே நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தில் நாம் வரைமுறைப்படுத்தி இருக்கின்றோம். உதாரணத்திற்கு ஆர்டிகல் 142 அரசியலமைப்பு சட்டத்தின்படி உச்சநீதிமன்றத்துக்கு இந்த நாட்டுல எங்கேயாச்சும் அநியாயம் நடந்திருக்குன்னு நினைச்சாங்கன்னா அவங்களாகவே அந்த கேஸ் எடுத்து அவங்களாகவே தீர்ப்பு கொடுக்கலாம். ஆர்டிகல் 142 என்பது உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு வேறு எந்த தீர்ப்பாக இருந்தாலும் அதை ஓவர் ரைடு பண்ணி இருக்கும். அதே போல உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்திருந்தாலும் கூட ஜனாதிபதி அவர்களுக்கு ஒரு சின்ன கேள்வி இருக்கு, ஒரு விடயம் இருக்கு, ஒரு சந்தேகம் இருக்குன்னா, ஆர்டிக்கல் 143 ஜனாதிபதிக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறாங்க. ஸோ அதன்படி நம்முடைய மாண்புமிகு ஜனாதிபதி திருமதி திரௌபதி முர்மு அம்மா அவர்கள் ஏப்ரல் 8ஆம் தேதி உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு, ஆளுநருக்கு அதிகாரம் என்ன இருக்கு, ஒரு சட்டப்பேரவையில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றினா காலக்கெடுவு நிர்ணயித்திருக்கிறாங்க. இதுல ஆளுநருக்கு மட்டும் காலக்கெடுவு நிர்ணயிக்கல, ஜனாதிபதிக்கும் காலக்கெடுவு நிர்ணயித்திருக்கிறாங்க. அதன் அடிப்படையில நம்முடைய ஜனாதிபதி ஆர்டிக்கல் 143 பயன்படுத்தி 14 கேள்விகளை எழுப்பியிருக்கிறார். 14 கேள்விகள் என்ன பொருள்னா, ஜனாதிபதிக்கு நீங்க கெடு நிர்ணயிக்கலாமா? அது மட்டும் இல்ல, 13 கேள்விகள்ல உண்மையான அரசியலமைப்பு சட்டத்துல ஆர்டிக்கல் 200 என்ன சொல்லுது, அதாவது ஆளுநருக்கு அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய தனி அதிகாரம். இப்ப 143 பயன்படுத்தி ஜனாதிபதி ஒரு கேள்வி கேட்கும் பொழுது உச்சநீதிமன்றம் என்ன செய்யணும்னா, ஆர்டிக்கல் 145 பயன்படுத்தி குறைந்தபட்சம் 5 நீதிபதிகள் இருக்கக்கூடிய அமர்வை அமைக்கணும். 5 நீதிபதி இருக்கலாம், 7 நீதிபதி இருக்கலாம், கான்ஸ்டிடியூஷனல் பெஞ்ச். இன்னைக்கு நம்முடைய ஜனாதிபதி அவர்கள் கேட்டதுல எந்த தவறும் இல்லை என்பதை தமிழக மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தேவையில்லாம குழப்பறாங்க. ஏன்னா ஒரிஜினல் கேஸ் ஏப்ரல் 8ஆம் தேதி கொடுக்கப்பட்ட தீர்ப்பு தமிழ்நாடு அரசுக்கும் தமிழ்நாடு ஆளுநருக்கும் இருந்த பிரச்சனைக்காக தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்துக்கு போனாங்க. ஆனா அந்த தீர்ப்புல ஜனாதிபதி அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கூறப்பட்டிருக்கின்ற காரணத்தினால ஜனாதிபதி மேல போறாங்க. இதை பல உச்சநீதிமன்ற நீதிபதிகள், குறிப்பாக சஞ்சய் கிருஷ்ண கவுல், SK கவுல் அவங்க வரவேற்றிருக்கிறாங்க. முன்னாள் உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதி SK கவுல் அவர்கள் நம்முடைய ஜனாதிபதி அவர்கள் செய்திருப்பது சரிதான், நான் எப்பவோ நினைச்சேன் ஜனாதிபதி இந்த கேள்வி கேட்பாங்கன்னு இப்ப கேட்டிருக்கிறாங்க, எனக்கு ரொம்ப மகிழ்ச்சின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் நம்முடைய உச்சநீதிமன்றம் இப்ப ஜனாதிபதி அவர்கள் அவங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்திய பிறகு குறைந்தபட்சம் 5 நீதிபதிகள் இருக்கக்கூடிய அமர்வை கொண்டு வந்து 14 கேள்விகளுக்கு பதில் சொல்லணும். இது முதல் முறையா இல்லை. சுதந்திர இந்தியாவில் இதுவரை ஜனாதிபதி அவர்கள் 15 முறை கேள்வி கேட்டிருக்கிறார். 15 முறை நம்முடைய ஜனாதிபதி அவர்கள் 1950க்கு பிறகு ஆர்டிகல் 143 பயன்படுத்தியிருக்கிறார். இது 16வது முறை. இதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப முதலமைச்சருக்கு நேரடியாக ஒரு பதில் சொல்ல விரும்புகிறேன். 1991 காவேரி வாட்டர் ட்ரிபியூனல் 1956 அமைச்சோம். அது 91 ஒரு தீர்ப்பு கொடுத்துச்சு, கர்நாடகா மாநிலம் தமிழகத்திற்கு 205 TMC தண்ணி கொடுக்கணும். அப்ப கர்நாடகாவுடைய முதலமைச்சராக பங்காரப்பையா இருந்தாங்க. நாங்க கொடுக்க மாட்டோம் அப்படின்னு ஒரு தீர்மானத்தை சட்டமன்றத்துல போடுறாங்க. அதை ஆளுநருக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அப்ப நீதிபதி எல்லாமே பார்த்தாங்க, ஆர்டினன்ஸ் போட்டாங்க. நம்ம மாதிரி நம்ம சட்டமன்றத்தில் ஆர்டினன்ஸ் போடுறாங்க, சட்டம் போடுறாங்க, நம்ம ஆளுநருக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அன்னைக்கு இருந்த நம்முடைய ஜனாதிபதி அவர்கள் இதே 143 பயன்படுத்தி உச்சநீதிமன்றத்துக்கு போறாங்க. கர்நாடகா சட்டசபையில போட்டிருக்கக்கூடிய தீர்மானம் செல்லுமா செல்லாதா? அதனால முதலமைச்சர் புரிந்து கொள்ள வேண்டும். அன்னைக்கு உச்சநீதிமன்றத்தினுடைய 5 நீதிபதி கொண்ட அமர்வு அதெல்லாம் ஸ்டடி பண்ணிட்டு இல்லை, நாங்க மேலிருந்து தண்ணி கொடுங்கன்னு சொன்னதுக்கு அப்புறம் கர்நாடகாவுடைய சட்டப்பேரவைக்கு அதிகாரம் இல்லை, அந்த தண்ணியை பிளாக் பண்றதுக்கு அதிகாரம் இல்லை. அதனால 205 டிஎம்சியை கொடுத்தாக வேண்டும் என்று அன்னைக்கு சொன்னாங்க. அன்னைக்கு 143 பயன்படுத்த பொழுது நம்முடைய முதலமைச்சருக்கு இனித்தது. இன்னைக்கு 143 பயன்படுத்தப்படும் பொழுது முதலமைச்சருக்கு வலிக்கிறது என்று சொன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. சுதந்திர இந்தியால 15 முறை பயன்படுத்தி இருக்கின்றார்கள். 16வது முறை ஏன் சங்கர் தயாள் சர்மா அவர்கள் இந்தியாவுடைய ஜனாதிபதியாக இருக்கும் பொழுது ராம் டெம்பிள் இடத்துல உண்மையால மாஸ்க் முதல்ல இருந்துச்சா கோவில் முதல்ல இருந்துச்சா அப்படிங்கிற கேள்வியும் 143 பயன்படுத்தினாங்க. அப்ப உச்சநீதிமன்றம் பதிலளிக்க மறுத்து விட்டார். இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் இருக்கு, திரும்ப கேட்கலாம் கேள்வியை ரீஃப்ரேம் பண்ணணும். அதனால் இந்தியாவில் ஜனநாயகம் சிறப்பாக இருக்கிறது. உச்சநீதிமன்றம் அதனுடைய வரம்புக்குள்ள வேலை பார்க்கறாங்க, ஜனாதிபதி அவங்க வரம்புக்குள்ள வேலை பார்க்கறாங்க. அதனால் கேட்டிருக்கக்கூடிய கேள்விகள் 14 கேள்விகளுக்கு உச்சநீதிமன்றத்தினுடைய குறைந்தபட்சம் 5 நீதிபதி அமர்வு பதில் சொல்ல போறாங்க. அதனால் எதற்காக நம்முடைய முதலமைச்சர் தேவையில்லாத இருக்கிறாங்க? அன்னைக்கு கர்நாடகா தண்ணி கொடுக்க முடியாது என்று சொன்ன பொழுது இதே 143 தமிழகத்திற்கு பயன்பட்டது. இதே 143 மூலமாகத்தான் தமிழகத்திற்கு 205 டிஎம்சி தண்ணி வந்துச்சு. இன்னைக்கு எப்படி தமிழகத்திற்கு எதிராக போகும்? நரேந்திர மோடி ஐயாவுடைய ஆட்சியில ஜனாதிபதி 143 ஆர்டிகளை பயன்படுத்தும் பொழுது எப்படி தமிழகத்திற்கு எதிராக போகும்? அதனால் பத்திரிகை நண்பர்களுக்கு விலாவரியாக இந்த பதிலை சொல்ல வேண்டும் என்று நாங்கள் நினைக்கின்றோம், கடமைப்பட்டிருக்கின்றோம். அதனால் ஜனநாயகம் சரியாக இருக்கிறது. ஜனநாயகம் சரியா இருக்கிற காரணத்தினாலதான் உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பையும் மதித்து ஜனாதிபதி அவர்கள் அந்த கேள்விகளை கேட்டிருக்கிறாங்க.
நான் 2026.
ஜனாதிபதிக்கு அதிகாரம் இருக்கு. ஐயா ஐயா ஊட்டியில கொஞ்சம் வெயில் குறைவுங்க ஐயா. வெயில் குறைவா இருந்தா எதேதோ பேச தோணும். சில இடத்துல அந்த இடத்துக்கான தன்மை. அடுத்து சென்னைக்கு வெயிலுக்கு வந்தா, சென்னை வெயிலுக்கு வந்தா முதலமைச்சருக்கு எல்லாம் தெளிஞ்சிரும். ஐயோ 2026 நம்ம தோத்துருவோம். அதனால ஊட்டியில் இருக்காரு, கொஞ்சம் தெளியாம இருக்காரு. கீழே இறங்கி சென்னைக்கு வந்து சென்னை வெயிலுக்கு வந்தோடனே முதலமைச்சர் அவருக்கு எல்லாம் தெளிஞ்சு 2026 உறுதியாக தோற்போம் என்று மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியும்.
எடப்பாடி பழனிசாமி, அதை பத்தி உங்களுடைய கருத்து?
அண்ணா, நேற்று ஓபிஎஸ் ஐயாவுடைய பத்திரிகையாளர் சந்திப்பை நான் பார்த்தேங்க ஐயா. அதற்கு எங்களுடைய தலைவர்கள் இருக்கிறாங்க, பதில் சொல்லுவாங்க. நான் இந்த கூட்டணி இதுக்குள்ள நான் போக விரும்பல. ஒரு விஷயத்தை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். எல்லோரும் எங்களோடு தான் இருக்கின்றார்கள், யாரும் எங்கேயும் பிரிஞ்சு போகல. அதனால் நம்முடைய கூட்டணியை பொறுத்தவரை அது வலுவாகத்தான் இருக்கு. அதை சில அரசியல் கட்சி தலைவர்கள், குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில் இருக்கிறவங்க தேவையில்லாத குழப்பத்தை விளைவிக்கிறாங்க. ஆனால் எங்களுடைய தலைவர்கள் இருக்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்காங்கன்னா, நான் இன்று ஒரு தொண்டனாக பணி செய்து கொண்டிருக்கின்றேன். சுப்ரீம் கோர்ட் பிரச்சனை கேளுங்க, பதில் சொல்றேன். பிரசிடென்ட் பவர்ஸ் கேளுங்க, சொல்றேன். எல்லா அரசியலும் கேளுங்க. நான் ஒரு தொண்டனாக என்னுடைய பணியை செய்து கொண்டிருக்கின்றேன். அது கூட்டணி அதெல்லாம் என்ன இருக்கோ நான் ஒதுங்கி இருக்கின்றேன். தொண்டனாக நடப்பதை பார்த்து கொண்டு என்னுடைய பணியை மட்டும் மோடி ஐயாவுக்காக செய்கிறேன். வருகின்ற காலத்துல எங்களுடைய தலைவர்கள் அதை பத்தி பேசுவாங்க.
தமிழ்நாடு முதல்வருடைய
இது ரொம்ப சிறப்பாக தாங்க நீங்க பார்க்கணும். காரணம், தமிழ்நாடு முதலமைச்சரை ஒரு சாமானியனாக இருந்து நான் கிரிட்டிசைஸ் பண்ணலாம், அதுக்கு எனக்கு அதிகாரம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அண்ணாமலை என்கின்ற தனி மனிதன், ஒரு விவசாயி, தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய எந்த விஷயத்தையும் கிரிட்டிசைஸ் பண்றதுக்கு எனக்கு கருத்துரிமை இருக்கு. அதே நேரத்தில் கட்சி யாருகிட்ட சேரணும் யாருகிட்ட சேரக்கூடாது எனக்கு தனிப்பட்ட கருத்து இருந்தாலும் கட்சி ஒரு முடிவெடுக்கும் பொழுது கட்டுப்பட்டுள்ளவனாக நான் இருக்கின்றேன். அதனாலதான் இந்த இரண்டுக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடுங்கண்ணா.
ஓபிஎஸ் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கிறாருன்றீங்க.
அண்ணா, ஓபிஎஸ் அண்ணா எப்போ எங்களோட தான் இருக்கார், அவர் எங்கேயும் பிரிஞ்சு போகல. ஓபிஎஸ் அண்ணா எப்பொழுதும் எங்களோடு இருக்கின்றார். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய இதயத்துல ஒரு ஸ்பெஷல் பிளேஸ் ஓபிஎஸ் ஐயாக்கு இருக்கு. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
அமித்ஷா அவர் வந்திருக்கும் பொழுது அவரை கூப்பிடல, வருத்தம் அளிக்குதுன்னு சொல்லியிருக்காரு.
தமிழகத்துல வந்து சட்டம் ஒழுங்கு பத்தி உங்களுடைய பார்வை என்ன?
அதை பத்தி சார்.
அண்ணா, அமித்ஷாஜி அவர்களுடைய அந்த விசிட்டை பத்தி உங்களுக்கு தெரியும். அந்த விசிட் அவர் வந்தது வேறொரு காரணத்திற்காக. அதனால அமித்ஷாஜி அவர்கள் என்டிஏ கூட்டத்திற்கு வரும் பொழுது அன்னைக்கு பேசுவாங்க.
தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு பத்தி உங்களுடைய பார்வை என்ன?
ஆனா தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஊர் ஊருக்கு ஒரு கொலை. கொங்கு பகுதியில பாத்தீங்கன்னா வீடு புகுந்து விவசாயிகளை கொல்றாங்க. நம்முடைய தென் தமிழ்நாட்டுக்கு போயிட்டீங்கன்னா ஆணவ படுகொலைகள். சென்னைக்கு போயிட்டீங்கன்னா கூலிப்படை தாக்குதல். இப்போ தமிழ்நாட்டில் ஃபிளேவர்னா ஒரு ஒரு ஊர்ல ஒரு ஒரு விதமான கொலை. ஆனா எல்லா ஊருமே இன்னைக்கு கொலை காடுகளாக மாறி இருக்கிறது. சட்டம் ஒழுங்கு அதல பாதாளத்திற்கு சென்றிருக்கிறது, எந்த மாற்று கருத்தும் இல்லைங்கன்னா. ஆனா முதலமைச்சர் ஐயா இன்னைக்கு ஊட்டியிலிருந்து பேசுறாங்க. சென்னை வெயிலுக்கு வந்தோடனே தெளிஞ்சிருவாரு. அன்னைக்கு அவருக்கு தெரியும் சட்டம் ஒழுங்கு காரணமாக அவருடைய ஆட்சி 2026 மக்கள் வீட்டுக்கு அனுப்புவாங்க என்பது மாண்புமிகு முதலமைச்சர் ஐயாவுக்கு தெரியும். ஆனா நேற்று சமசன் ஏதோ கேட்டாங்க, யாரோ கேள்வி கேட்டீங்களா நீங்க சொல்லுங்க.
இல்ல, தேசிய அளவுல உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பதவி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அண்ணா நல்லா இருக்கேன், ஆடு மாட்டோட இருக்கேன், விவசாயம் பார்க்குறேன். இந்த மாதிரி நேரம் கிடைச்சா கோயிலுக்கு வர்றேன், ரமணாசிரத்துக்கு தியானம் பண்ண வர்றேன். இந்தியா முழுவதும் உலகம் முழுவதும் சுற்றுவதற்கு ஒரு வாய்ப்பு. கட்சி சொல்ற பணி அங்கங்க செய்யறேன். எனக்கு அந்த பேர்டன் ஆஃப் லீடர்ஷிப், இங்க போகணும் அங்க போகணும், தலைவராக இங்க இருக்கணும் அங்க இருக்கணும்லாம் தவிர்த்து என்னுடைய வாழ்க்கையில நிம்மதியாக இருக்கின்றேன். அதே நேரத்துல மக்கள் பணி. நேற்று பார்த்துருப்பீங்க, வீட்டுக்கு வெளியே மோர் வச்சு வெயில்ல யார் மக்கள் போறாங்களோ தினமும் ஒரு 2000 3000 பேர் மோர் குடிக்கிறாங்க. அதையும் அவர்கள் கொடுப்பதற்கு ஒரு பெரிய பாக்கியம். மக்கள் பணி இருக்கு. தேவையில்லாத வேற வேலையில் நான் மாட்டல, என்னோட பணியை சந்தோஷமா செய்யறேன். புத்தகம் படிப்பதற்கு நிறைய நேரம் கிடைக்குது. குழந்தைகளோடு நேரம் செலவிடுவதற்கு, தந்தையாக மகனாக ரொம்ப நாள் கழிச்சு எங்க அப்பா அம்மாவோட உட்கார்ந்து நிம்மதியா சாப்பிட முடியும். அதனால இது எனக்கு சிறப்பா தோணுதுங்கன்னா இதிலேயே பயணிக்க வேண்டும் என்று விரும்புகின்றேன். ஒரு தொண்டனாக நரேந்திர மோடி அவர்களுக்கு பணி செய்ய வேண்டும். என்னுடைய ஆசை பெரிது. தமிழ்நாட்டுல மாற்றம் வேண்டும் என்று நினைக்கக்கூடியவன் அதற்கான காலம் வரும். அது வரைக்கும் தொண்டனாக பணி செய்து கொண்டிருக்கின்றேன். சரிங்களா?
ஆளுநர், தமிழக ஆளுநர்களுக்கு பல்வேறு கட்டுப்பாடுகள் இருக்கு.
நன்றி அம்மா. ஐயா,
பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் ஜெகநாதன் ஒரு இப்போ சிபிஐ விசாரணை போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கும் பொழுது பிரிவு உபச்சார விழா தமிழக ஆளுநர் வச்சிருக்காரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? சாமானியனா
நான் சாமானியனாக ஜெகநாதன் ஐயா அவர்கள் செய்ததில் எந்த தவறும் இல்லை என்று பார்க்கின்றேன். அந்த கேஸ் எனக்கு ரொம்ப டீட்டெயிலாக தெரியும். ஜெகநாதன் அவர்கள் மீது இருக்கக்கூடிய காழ்ப்புணர்ச்சினால பெரியார் பல்கலைக்கழகம் சேலத்துல ரிட்டையர் ஆவதற்கு சில நாட்கள் இருக்கு முன்பு வந்து உள்ள போய் பெரிய பிரச்சனை பண்ணி கைது பண்ணி உச்சநீதிமன்றத்தினுடைய பெயில் ஆர்டர்லாம் உங்களுக்கு தெரியும், உயர்நீதிமன்றத்தினுடைய பெயில் ஆர்டர் உங்களுக்கு தெரியும். அதனால் என்னை பொறுத்தவரை சாமானிய மனிதனாக ஜெகநாதன் அவர்கள் எந்த தவறும் செய்யல. தமிழக அரசினுடைய அரசியல்ல மாட்டி சிக்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு மனிதனாகத்தான் ஜெகநாதன் அவர்களை பார்க்கிறேன். எப்பொழுதுமே நான் சொல்வேன், அரசனும் தெய்வனும் எப்படி கொள்வார்கள் என்று நமக்கு தெரியும். அதனால யாரு ஒரு பவர்ல இருந்து அதர்மத்தை செய்யும் பொழுது அதற்கான விலை அவர்கள் கொடுத்தே ஆக வேண்டும். ஜெகநாதன் அவங்க கேஸ்ல அதர்மம் நடந்திருக்கிறது, ஆட்சியாளர்கள் அதற்கான விலையை கொடுப்பாங்க.
2020
திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்றால் திமுகவுக்கு நிறைவேற்றுவதற்கு முழு உரிமை இருக்கு. உதாரணத்திற்கு காங்கிரஸ் ஆட்சி அவங்க இந்த மாதிரி நாங்கள் வரப்போறோம் அப்படின்னு ஹிமாச்சல பிரதேசல சொன்னாங்க. நாங்கள் வந்து பழைய பென்ஷன் எடுக்கிட்டு நம்ம புது பென்ஷன் எடுத்துட்டு பழைய பென்ஷனை கொண்டு வர்றோம். வாக்குறுதி கொடுத்து வந்த ஆட்சி. இன்னைக்கு நீங்க ஹிமாச்சல பிரதேசனுடைய காங்கிரஸ் ஆட்சியை பாருங்க, அவங்க கொண்டு வர முடிந்துதான் முடியலையா? தமிழ்நாட்டினுடைய முன்னாள் நிதியமைச்சர் ஐயா PTR அவர்கள் சொன்னாங்க, வாய்ப்பே இல்லை, சாத்தியமே இல்லை, பழைய பென்ஷன் திட்டத்தை கொண்டு வர முடியாது. அதனாலதான் பிரதமர் அவர்கள் உங்களுக்கு தெரியும், இன்னைக்கு பழைய பென்ஷனும் இல்லை, புது பென்ஷனும் இல்லை. பிரதமர் அவர்கள் இன்றைக்கு இது ரெண்டையும் தாண்டி இன்னொரு பென்ஷன் அறிவிச்சிருக்கிறாங்க. அது நமக்கு தெரியும், அது தெரியும். பிரதமர் அவர்கள் இன்னைக்கு பழைய பென்ஷன் நோக்கி போல, புது பென்ஷன் நோக்கி போல, இரண்டையும் தாண்டி வெளியே வந்தாச்சு. அப்படி இருக்கும் பொழுது பழைய பென்ஷன் புது பென்ஷன் என்பது இந்த நேரத்தில் தேவையில்லாத விவகாரமாகத்தான் நான் பார்க்கிறேன்.
நீங்க இப்ப மத்திய இணையமைச்சரா இருக்கிறவங்கள குண்டுக்குள்ள இருக்கிறாங்க, குண்டு கீழே இருக்கிறாங்கன்னு சொல்றீங்க.
அண்ணே, வாக்குவாதம் பண்றேன்னா பண்ணலானே, கோயில்ல இருக்கேன், அது தவறா போயிடும். நான் எனக்காக பேசுறேன், நீங்க உங்களுக்காக பேசுறீங்க. ஒரு ஒருத்தருக்கும் ஒன்னொன்னு பிடிக்கும். எனக்கு புரியாதுன்னு சொல்றேன். நான் இணையமைச்சராக அமைச்சராக இருந்தாலும் அவங்க அந்த பணியை செய்யறாங்க. இந்த நேரத்துல இந்த பணியை நான் செய்யறேன். நான் கூண்டு கிளின்னு சொல்றேன், அதே நீங்க இன்னொரு அமைச்சருக்கு போடுறீங்க, அதே இன்னொரு இணையமைச்சருக்கு போடுறீங்க. நான் என்னுடைய மைண்டை, என்னுடைய நிலைமையை, நான் இருக்கக்கூடியதை, எனக்கு அப்பாவாகவும் இருக்கணும்னு ஆசை, மகனாகவும் இருக்கணும்னு ஆசை, தொண்டனாகவும் இருக்கணும்னு ஆசை, நிம்மதியா இருக்கேன். இதை ஏன் நீ போட்டு அடைச்சு வைக்க பாக்குறீங்க தலைவா?
திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயில்ல பக்தர்கள் தரிசன வரிசையை விட புறவழி தரிசன வரிசை தான் அதிகம் பேர் மக்கள் போறதா ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
ஐயா எனக்கு தெரியலைங்க ஐயா, தெரியாத விஷயத்த சொல்லக்கூடாது, நான் தெரிஞ்சுட்டு பேசுறேன் ஐயா. நன்றி ஐயா, thank you.